Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா விரால் மீன் குழம்பு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா விரால் மீன் கூட வந்து முள்ளு கவலையும் போட்டு இந்த குழம்பு வைக்க போகிறோம். கூடவே வந்து விரால் மீன் வறுவல் செய்ய போகிறோம். நல்லெண்ணெய் வந்து தேவையான அளவு ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து நல்லா காயிட்டும். மீன் குழம்புக்கு காரக்குழம்புக்கு எல்லாத்துக்கும் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். அதனால் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கடுகு, சீரகம், வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு போட்டுக்கலாம். இது வந்து நல்லா பொரியணும். பொரியட்டும், வெயிட் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு பெரிய லெமன் அளவுக்கு புளியும் மூணு தக்காளியும் எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி அதை வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டு சின்ன வெங்காயம், ஒரு முழு பல்லு பூண்டு, கருவேப்பிள்ளை, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். மீன் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சாப்பாடு வந்து வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது பொரிய ஆரம்பிச்சிருக்கு. பொரிஞ்சதும் நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிள்ளை, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இது நல்லா பொரிஞ்சிட்ருக்கு பாருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிள்ளை, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனில் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். சாப்பாடு வந்து வெந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் கழித்து வடிச்சு விட்டுறலாம். வடிச்சிட்டு ஒரு பக்கம் ஃபிஷ் ஃப்ரை போட்டுடலாம். எப்பயுமே மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்ல ஒரு ஸ்வீட்னஸ் தரும்.
இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து மீன் குழம்புக்கு எப்பயுமே ஆனியனை வதக்கிக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டால் போட்டாலும் சரி, பெரிய வெங்காயம் போட்டாலும் சரி, இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப்ரௌனாக ஆனியனை வந்து வதக்கிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பெரிய ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூளும் ஒன் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளும் போட்டிருக்கேன். அதை வந்து இந்த எண்ணெயிலேயே போட்டுக்கிறேன். போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் பொரியட்டும். பொரிஞ்சதும் நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றிடலாம். ஸ்மெல் வரும் நம்மளுக்கு, மிளகாத்தூள் பொரியிற ஸ்மெல் வரும். ஸ்மெல் வந்து எனக்கு நல்லா வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோலேயே கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த சமயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளியும் ஒரு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி, சாரி லெமன் சைஸ் புளியும் மூணு தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, அந்த தண்ணியை வந்து நான் இப்போது இந்த எண்ணெயில் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து இது நல்லா வந்து கொதி வரணும். கொதி வந்து நல்லா எண்ணெய் வந்து மேலே வரணும். உப்பு வந்து ஆல்ரெடி நான் வந்து லெமனையும் சாரி புளியையும் தக்காளியையும் கட் பண்ணி புளிஞ்சு எடுக்கிறப்பயே நான் அதில் உப்பு சேர்த்துட்டேன். அதனால் இப்போதைக்கு உப்பு சேர்க்க வேணாம். கடைசியில் உப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த குழம்பு வந்து நல்லா கொதி வரணும். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா வந்து குழம்பு கொதிக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை மசாலா போட்டு வச்சுருக்கேன். எப்படி மசாலா போட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் பார்த்துட்டு வாங்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷான சூப்பரான விரால் மீன் இது. அதனால் இதுக்கு நான் ரொம்ப மசாலா பெருசாக போடாமல், இந்த விரால் மீனுக்கே டேஸ்ட் இருக்கும். அதனால் இதுக்கு வெறும் மிளகாத்தூள், உப்பு, கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கிறேன் நான். வேறு எதுவும் ஸ்பெஷலாக நான் மசாலா வந்து ஆட் பண்ணல. குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது மூணு மட்டும்தான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேணும் அப்படின்னு கேட்டால் நான் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு தட்டி போட்டுக்கோங்கன்னு தான் சொல்லியிருப்பேன். மற்றபடி இதுக்கு வந்து வேறு எந்த மசாலாவும் வேண்டாம். குழந்தைங்கள்லாம் வந்து இந்த மாதிரி வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு கொடுப்பா கொடுத்து பொரித்து கொடுத்தோன்னா பசங்க வந்து நல்லா சாப்பிட்ருவாங்க. இந்த மீனில் வேறு அவ்வளோவா முள் இருக்காது. அதனால் ஈஸியாக எடுத்து கடித்து சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப் காரம் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வந்து அப்படியே வந்து விரவி கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடுறேன். அது வந்து நான் நல்லா ஊறியிருக்கும். இந்த மீனோட ஃப்ரெஷ்னஸ் பார்த்திங்கன்னா நான் எத்தனை வாட்டி இந்த மீனை போட்டு பெரட்டினாலும் மீன் உடையவே இல்லைங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த மீன்.
அவ்வளோதான். இந்த மாதிரி நான் விரவி எல்லா பீஸ்லேயும் நல்லா மசாலா உப்புலாம் படுற மாதிரி வச்சுட்டேன். மீன் முட்டையிலையும் அதே மாதிரி அதே மாதிரி மசாலா போட்டு வச்சாச்சு.
இப்போ நம்ம வந்து நான் தோசைக்கல் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த விரால் மீன் பீஸ்லாம் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சரியான ஃப்ரெஷ்ஷான பீஸ் இது. இந்த மாதிரி ஃபிஷ்ஷுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மசாலா போடாமல் ஜஸ்ட்டு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் பண்ணிங்கனாலே நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா ஸ்லோவாக வச்சு ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். ஸ்லோவாக வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். குழம்பு நல்லா கொதிச்சிட்டே இருக்குது. நம்ம எண்ணெயில் போட்டு மிளகாத்தூளை ஃப்ரை பண்ணதுனால குழம்பு நல்ல கலர் வந்திருக்கு. கொதிக்கணும், நல்லா வத்தணும். வெயிட் பண்ணலாம். ஃபிஷ் வந்து ஃப்ரை ஆ ஃபிஷ் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. சூப்பரான விரால் ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரை மாதிரி இருக்குது. குட்டி குட்டி வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரை மாதிரி இருக்குது. அடுத்தது நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஒரே மாதிரி ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி இன்னொரு பெரிய விஷயம் நீங்க வந்து இந்த வீட்டை பெருசா என்ன அப்படின்னா, நம்ம குளிக்கும் போது நம்ம தண்ணி வந்து ஃபர்ஸ்ட் மண் சுவர் வந்து காஞ்சிராதா அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பு வச்சுக்கணும். அதுக்கான ஒரு முக்கிய காரணம் வந்து அந்த வீட்டோட நம்ம முழுக்க வந்து சரியா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்க உங்களோட லைஃபை மட்டும் பார்த்தீங்கன்னா தர்ஷனா மூலமா பிளாஸ்டிக் இருக்காரு. தண்ணி இருந்தா அவர் வந்து உள்ள ஓடி போறாரு. அதே மாதிரி சிக்கன் குருமாவோட சமைக்கிற வீடியோஸ் எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் முட்டை, இது வெடிக்கும், அதனால பார்த்து பத்திரமா வைக்கணும்.
வந்து
இதையே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. மீன் குழம்பு பாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வத்திக்கிட்டே வருது. இன்னும் கொஞ்சம் கூட வந்து கொதிக்கு வரணும். மீன் போடும்போது காமிக்கிறேன். மீன் குழம்பு பாருங்க, நல்லா வந்து வத்தி வந்துருச்சு. இவ்வளோ இருந்துச்சு குழம்பு, இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வத்தி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மீன் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு விரால் தலையெல்லாம் போட்டுக்கிறேன்.
இந்த அடுப்பு வந்து சமைக்கும். அது போக நம்ம ஸ்டவ் வச்சிருக்கோம். இது வந்து நம்ம அவசரமாக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுனால இப்போ காலையில் எழுந்த உடனே சப்பாத்தி எதுவும் போடணும் அப்படிங்கிறதுனால இந்த அடுப்பை நம்ம வச்சிருக்கோம். ஏன் வந்து நம்ம விறகு அடுப்புல வந்து சமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பான ஸ்டவ்வில் சமைக்கிற உணவை விட
அப்புறமேட்டு விரால் சி அந்த வால் பக்கம் இருக்க சின்ன சின்ன பீஸ்லாம் போட்டுக்கிறேன்.
விறகு அடுப்பு யூஸ் பண்ணும்போது நம்ம ஏன்னா நம்ம அடுப்புக்கு மேலேயே இந்த விறகு வச்சிருந்தா நம்ம சமைக்கிற அது வந்து நல்லா சமைக்கும். நம்ம
கூடவே வந்து கொஞ்சமாக வந்து முள்ளு கவலை மீனும் போட்டுக்கிறேன்.
இந்த பொரியல், குழம்பு இந்த மாதிரி நம்ம சமைக்கிறோம். அரிசி வகைகள் நீங்கள் பெரும்பாலும் என்னென்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
மீன் போட்டதுக்கப்புறம் குழம்ப வந்து ரொம்ப கிண்டாமல் லைட்டாக கிண்டி விடுங்க.
அது போக பாரம்பரிய அரிசி வகைகளும் நம்ம
குழம்புல பாருங்க, நல்லா எண்ணெய் வந்து மேலே சூப்பராக வந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு?
அடுத்து வந்து
நம்ம ஊற்றின நல்லெண்ணெய் அவ்வளவும் மேலே வந்திருக்கு. குழம்பு வந்து இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். மீன் வெந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். ஃபிஷ் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மீனுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு.
போகலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை, அப்புறமேட்டு சூப்பரான ஃபிஷ் குழம்பு. குழம்பு ஆஃப் பண்ணியும் சட்டியில் வச்சதுனால எவ்வளோ நேரமாக கொதிச்சிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, ஸ்டவ் ஆஃப் ஆயிடுச்சு. ஆனாலும் இது கொதிச்சுட்டே இருக்கு பாருங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அது கொதிச்சுட்டே இருக்கும். இது வந்து ஃபிஷ் ஃப்ரையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபிஷ் முட்டையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பட் அதை நான் அப்படியே வந்து எண்ணெயில் போட்டிருக்கேன், கொஞ்ச நேரம் இன்னும் பொரியட்டும்னு சொல்லிட்டு. ஆனால் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.